ப்ரோ, ஷாப்ல சேல் பண்ற 20 ருபீஸ் Dosa batter ஒரு பாக்கெட்டுக்கு எத்தனை Dosa வரும்னு வீடியோ போடுங்க ப்ரோ. அதாவது ஒரு Dosa mavu பாக்கெட்ல எத்தனை Dosa விட முடியுதுன்னு கேட்குறாங்க. செஞ்சு பார்த்துருவோம்.
நம்மள்ட்ட இப்போ 30 ருபீஸ் உள்ள 1 kg Dosa mavu இருக்குங்க. அதை பிரித்து ஊற்றி உப்புலாம் போட்டு கலந்து Dosa சுட ஆரம்பிச்சாச்சுங்க. ஃபஸ்ட்டு Dosa சுட்டோங்க. அப்படியே கவுண்ட் பண்ண ஆரம்பித்தோம். ஃபஸ்ட்டு தோசையை சுட்டு அடுத்தது ரெண்டாவது Dosa சுட்டாச்சு. எனக்கும் இந்த நாள் டவுட்டாகவே இருந்துச்சுங்க, ஒரு பாக்கெட்டில் எத்தனை Dosa சுட முடியும் அப்படின்னு. அந்த டவுட்டை இந்த கமெண்ட் மூலிமா நம்ம கிளியர் பண்ணிடலாம். எத்தனை Dosa சுட்டுருக்கேன்னு நீங்கள் தான் சொல்லணும் கமெண்ட் செக்ஷனில். அந்த கமெண்ட்டை நான் பின் பண்ணி வச்சுருவேன், ஓகேவா? எத்தனை Dosa சுடுறேன்னு மறக்காம அப்படியே கவுண்ட் பண்ணிட்டே வாங்க. ஏன்னா இதில் வந்து நிறையா சில பேர் சொல்லுவாங்க, ஹோட்டல்லக்காரவங்களாம் நிறைய லாபம் சம்பாதிக்கிறாங்க இதில் அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து எலக்ட்ரிக் ஒர்க் இருக்குது, லேபர் சார்ஜ் இருக்குது, அப்புறம் சட்னி சாம்பார்லாம் கொடுக்கணும்னா நமக்கு, அப்புறம் பேக்கிங்னா ஃபுட்டு பேக்கிங்னா அதுக்கு பொட்டணம் அடிக்கிறதுக்கு அதெல்லாம் தேவைப்படும்ல, அந்த செலவுலாம் மற்ற செலவுலாம் இருக்குதுல்ல. அதனால் அவங்க அதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் ஒரு தோசைக்கு இவ்வளோ ரேட்டுன்னு விற்கிறாங்க. நம்ம வந்து ஒரு வேளை சின்ன சின்ன தோசையாக கல் Dosa மாதிரி சுட்டிருந்தா கூட நிறையா வந்திருக்கலாம். நம்ம கொஞ்சம் பெரிய தோசையாக சுட்டதுனால இவ்வளோ Dosa தாங்க நமக்கு வந்துருச்சு. இதான் கடைசி Dosa. மாவை வலிச்சு ஊற்றியாச்சு. எத்தனை தோசைன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் போட்டுட்டு போயிடுங்க. இந்த சேலஞ்ச் எப்படி இருந்துச்சு? கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுல? எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான சேலஞ்ச் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்புறமா நான் Dosa சாப்பிட்டேங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye bye.